தனியரசு, நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. ஜெயலலிதா என்ன மாதிரியான தலைவராக செயல்பட்டார் சொல்லுங்க. சிரிச்சுக்கிட்டே வேற இருந்தீங்க ரொம்ப நேரமா, சொல்லுங்க.
ஆமா, அதாவது இப்ப இவங்க சொல்ற அந்த பிஜேபி, நான் ஆர்எஸ்எஸ்ங்கிற அந்த மக்களை மதத்தின் பெயரால் பிரித்து பெரும்பான்மை சமூகத்தின் ஆதரவை வாக்கை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி சமூகத்தில் அல்லது நாட்டில் பதட்டத்தை உருவாக்குவது, ஒரு சார்பு மக்களுக்கு ஆதரவு, பெரும்பான்மை மக்களின் ஆதரவோடு சிறுபான்மை மக்களை அச்சத்தில் பதட்டத்தில் வைத்திருப்பது. அப்போ ஒரு தேசம் வளராமல், ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி அல்லது உலக நாடுகளினுடைய நன்மதிப்பை இதுவரை பெற்றிருந்த இந்தியா இனிமேல் பெறாது தனிமைப்படுத்தப்பட கூட ஒரு சூழல். அப்ப ஒரு நவீன இந்தியாவை உருவாக்கிய நம்முடைய சான்றோர்கள், நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்த எத்தனையோ தியாகிகள் எல்லாம் இந்த கருத்தை, இவர்கள் சொல்லுகிற இந்த இந்துத்துவ கருத்தை ஒருபோதும் ஏற்காமல் நிராகரித்து இதை வளராமல் தடுத்து வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பாஜக இந்துத்துவ இந்த ஆர் எஸ் எஸ் கருத்தை இந்தியாவில் வளர விடாமல் மட்டுமல்ல, வளர வளர வளர்ந்திருக்க கூடாது அல்லது வளருகிறது. ஆனால் தமிழ்நாட்டிற்குள் இப்படிப்பட்ட இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் தீவிர இந்த இந்துத்துவ கருத்தை தமிழ்நாட்டிற்குள் ஊடுருவாமல் தடுத்து நிறுத்திய மாபெரும் திராவிட தாய், திராவிட தலைவி, புரட்சி தலைவி அம்மா. அம்மா இருக்கிற வரை பாரதிய ஜனதா கட்சி ஒரே ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற முடியாமல், இன்னும் சொல்ல போனால்
நேரம் தர நேரம் தர
என்று
பல பேர்
அவர் இப்பதான் பேசவே
சொன்னவர் அம்மையார் ஜெயலலிதா.
சொல்லுவதை போல பல பல பேர் சொல்லுவதை போல
ஆரம்பிச்சிருக்காரு. கவிதாசன், அவர் வந்து ஐம்பது நிமிஷம் பேசாம இருந்தார்.
இல்ல
நீங்க குறுக்கிடாதீங்க கவிதாசன், நீங்க குறுக்கிடாதீங்க.
ஐயா ஐயா அல்ல இல்ல
அவர் ஐம்பது நிமிஷம் பேசாம உட்கார்ந்து இருந்தாரு. யாரு பேசும்போதும்
ஐயா ஐயா இருங்க
இல்ல
குறுக்கிடலாம், உங்களுக்கு நேரம் தரேன்.
ஐயா
ஜெயலலிதா அம்மையார்
இல்லங்க, இது
அத
தன்னை திராவிட
அவரோட நேரம்.
ஐயா
கவிதாசன், கவிதாசன் மன்னிக்கணும், என்னைய திரும்ப ஹாஷா பேச வைக்காதீங்க.
கவிதாசன் பதட்டப்படாதீங்க, கவிதாசன் பதட்டப்படாதீங்க, புரட்சி புரட்சி கவிதாசன் ஐயா பதட்டப்படாதீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
தனியரசு சொல்லுங்க.
நான் மக்கள்கிட்ட அறிவு போய் சேரட்டும்.
உங்களுக்கு நான் நேரம் தரேன் கவிதாசன்.
ஏன்னா உங்களுடைய கருத்து மட்டும் போக வேண்டாம்.
தனியரசு நீங்க சொல்லுங்க.
ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவை நீங்க ஒரு சார்பு அல்லது ஒரு மதத்தை அல்லது அதை அதை வலிமைப்படுத்தி அல்லது பிற மத நம்பிக்கையாளர்களை எதிரிகளை போல கருதுகிற இந்த உங்களுடைய பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சிந்தனை புரட்சி தலைவி அம்மாவுக்கு முடியளவும் கடுகளவும் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவியை பாஜக
ஆனால் அவங்க சொல்ற உதாரணங்கள் எல்லாமே நடந்த ஒன்று தானே தனியரசு, அது நடக்காததுன்னு இல்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல.
அம்மா இப்ப இல்லம்மா, அது வந்து அரசியல் முடிவு. அம்மா வந்து மதத்தின் பெயரால் பெரும்பான்மை மக்களை ஆதரவை பெறுவதற்கு அல்லது அவர்களுடைய அவர்களை தூண்டி அல்லது மதவெறியை ஊட்டி இன்னும் சிறுபான்மையிலாக இருக்கிற தான் சாராத ஒரு மதத்தை தழுவுகிற, இறையை தழுவுகிற மக்களை எதிரியாக காட்டுகிற அந்த குறுகிய எண்ணம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இல்லவே இல்லை. அவர்கள் மெத்த படித்த உலக அரசியலை உலக அரசியலை ஆழமாக கற்றுணர்ந்த மகத்தான மானுடத்தின் நவீன அரசியலுக்கான தலைவி புரட்சி தலைவி அம்மா. அந்த கருத்து திராவிட இயக்கங்களுக்கு அடிப்படையிலேயே உண்டு. அதைத்தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தலை அம்மாவும் அம்மாவும் அதன் வழியில் வந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான திராவிட பேர் இயக்கத்தை, ஒரு அறிவு சார்ந்த பேர் இயக்கத்தை பகுத்தறிவை ஊட்டி அறியாமையை, வறுமையை, சாதி சனாதன கட்டுமானங்களை, சடங்குகளை தகர்த்தெறிந்து மூட நம்பிக்கைகளிலும் அறியாமையிலும் வறுமையிலும் வாடிய இந்திய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுக்க வந்த அறிவு இயக்கம்தான் திராவிட இயக்கம். அந்த இயக்கத்துக்கு தலைவிதான் உயிர் இருக்கிற வரை நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா. சாதிகளை கடந்து மதங்களை கடந்து மக்கள் கொத்து கொத்தாய் வாக்குகளை
இன்னைக்கு இருக்கிற இன்றைய அதிமுக அப்படி இல்லையா? இன்னைய அதிமுக அப்படி இல்லையா? அப்படிதானே சொல்றாரு திரு அண்ணாமலை.
இல்லை, அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மாவினுடைய அந்த சித்தாந்த உறுதியோடு இந்துத்துவ சக்திகளை தமிழ்நாட்டிற்குள் ஊடுருவாமல் தடுத்து நிறுத்துகிற ஆற்றலை இப்பொழுது அதிமுகவுக்கு விபத்தில் வந்த பொதுச் செயலாளராக இருக்கிற இப்பொழுது இருக்கிற எடப்பாடி அதை தடுக்க தவறிவிட்டார். பாஜகவோடு ஆர் எஸ் எஸ் ஓடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கைகோர்த்து கொண்டு அவர் அந்த இந்த சித்தாந்தத்தில் அவர்
இல்ல, நீங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, ஆனா அந்த குற்றச்சாட்டை அவங்க அவங்க வந்து முரணா இருக்கே அவங்க சொல்றது. இவர் தான் வந்து அவங்களோட ஒத்து போகலங்கிறது தானே அவங்க அவங்களுடைய பிரச்சனையா இருக்கு.
<laughs> அதாவது வந்துமா அதாவது புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு இப்ப எடப்பாடியை அதனுடைய அதனுடைய அரசை பாஜக அல்லது இந்த இவர்கள் சொல்லுகிற இந்த இந்துத்துவ சக்தி தான் அவரை இயக்கியது. அவரும் மறுக்கவே இல்லை, யாரும் மறுக்கல அதிமுகவில் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு. அப்படிப்பட்ட எங்களுடைய கட்டுப்பாட்டில் எங்களுடைய சொல்படி அதிமுகவை வழிநடத்திய அல்லது அந்த அரசை வழிநடத்திய எடப்பாடியே ஏன் எங்களிடமிருந்து நீ பிரிந்து சென்றாய் அப்படின்னா, நீ விலகி போனதுனால நாங்கள் உன்னை தனிமைப்படுத்துவோம் அப்படின்னா, நீ ஒரு திராவிட இயக்கமாக திராவிட கருத்தியலில் சித்தாந்தத்தில் உறுதி இல்லாத எடப்பாடி அல்லது திராவிட சித்தாந்தத்திற்கு எதிரான இந்துத்துவ சித்தாந்தத்தை இரண்டு கோடி தொண்டர்களிடத்திலே அறிவுபூர்வமாக எடுத்து சொல்லி எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களின் அன்பை பெறுவதற்காக தன்னை தகவமைத்துக் கொள்ளாத அல்லது பாஜகவோடு முரண்பட்டு கரு எதிர்கருத்தை வைக்க முடியாத பயத்தில் இருக்கிற எடப்பாடி பொதுச் செயலாளராக இருப்பதனால் அண்ணாமலை இப்படி பேசுகிறார். இன்னும் இன்னும் அண்ணாமலைக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை தளபதியை இறை நம்பிக்கை இல்லாத இந்துக்களுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை போல கட்டி அவரை அவர்களை ஒரு தனிமைப்படுத்துகிற போக்கு இருக்கிறத நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அதுல சுகிதாமாவுக்கும் தெரியும். அதே போல எடப்பாடி இப்பொழுது வெளியேறியதால் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இந்துத்துவ தலைவி, இந்துத்துவவாதி, இப்பொழுது எடப்பாடி தலைமையிலான அதிமுக இந்துக்களுக்கு எதிரானது. ஆகவே இரண்டு திராவிடர் கழகமும் திராவிட இயக்கமும் இந்துக்களுக்கு எதிரானது என்று ஒரு கட் ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய பொது தளத்தில்
ஆஹ் அந்த புள்ளிக்கு நான் வரேன். அப்படியான ஒன்று தமிழ்நாட்டில் இங்க கள அரசியலுக்கு என்ன மாதிரியான பலனை தரும்? இந்த இரண்டு பேரையுமே வந்து இப்ப அதிமுகவையும் வந்து இன்றை இன்றைக்கு இருக்கிற அதிமுக, திரு எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் இந்து பேரு இந்துத்துவவாதிகளுக்கு எதிரானது, திமுகவும் அப்படின்னு சொல்ற புள்ளியில இது கள அரசியல்ல என்ன பலனை தரும்?
அதுதான் இப்ப அது வந்து இப்ப எடப்பாடி மௌனமாக இருப்பதனால், எடப்பாடியை சார்ந்தவர்களும் மௌனமாக இருப்பதனால், அல்லது அண்ணாமலைக்கு பதில் சொல்ல முடியாமல் அக்கா மேனாள் ஆளுநர் தமிழிசை அக்காவுக்கு பதில் சொல்ல முடியாமல், மத்திய அமைச்சர் முன்னாள் பாஜக மாநில தலைவர் சகோதரர் முருகனுக்கு பதில் சொல்ல முடியாமல் அதிமுக திகைத்து போய் நிற்கிறது. ஏன்னா இவர்கள் இந்துத்துவவாதின்னு சொல்வதா அல்லது இந்துத்துவ கருத்துக்களுக்கு மாறாக பாஜக ஆர் எஸ் எஸ் இவர்களால் விமர்சித்து சித்தாந்த ரீதியாக முரண்படுத்தி தமிழ்நாட்டு மக்களிடத்துல தன்னுடைய அதிமுக தொண்டர்களிடத்துல விளக்குகிற ஆற்றலை அறிவை இழந்து விட்டார்கள். இப்ப கேசிபி ஐயா இருக்காங்க, அன்வர் ராஜா ஐயா இருக்காங்க, எவ்வளவோ நீங்க பொன்னையனை போல முனுசாமியனை போல சித்தாந்தத்தை தழுவுகிற எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்லாம் வெளிச்சத்துக்கு வரல. யார் இப்ப வந்து கருத்து சொல்றா? ஒரு திராவிட பேர் இயக்கம் தமிழ்நாட்டை நீண்ட காலம் ஆண்ட ஒரு திராவிட பேர் இயக்கத்துக்கு இப்படி கட்சி இப்ப அண்ணாமலைக்கு பதில் சொல்ல முடியாம, தமிழிசை அக்காவுக்கு பதில் சொல்ல முடியாம, முருகனுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்கிற இந்த அதிமுக தான்மா இந்த பலகீனத்தை பயன்படுத்தி தான்
அவங்க தரப்புல இருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் எல்லாரும் பதில் சொல்லியிருக்காங்களே. இவர் வைகை செல்வன் கொள்கை பரப்பு செயலாளர் எல்லாரும் தானே சொல்லியிருக்கிறாங்க பதில்.
என்னம்மா பதில் சொன்னாங்க? திராவிடர் கழ திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் சித்தாந்தங்கள் இவைகள், இதற்கு மாறான சித்தாந்தத்தை கொண்டிருப்பது பாஜக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ கொள்கை. இது மக்களை பிரிப்பது, சமூக நீதிக்கு சமத்துவத்துக்கு சகோதரத்துவத்துக்கு எதிரானது. ஆகவே பாஜகவுடைய சித்தாந்தத்தோடு அதிமுக ஒருபோதும் அது கலந்ததில்லை. எங்களை உருவாக்கிய தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் பாஜகவை தமிழ்
நீங்க இதை அறிக்கை அவங்களுக்கு எழுதி கொடுப்பீங்க போலயே. இது உங்க கருத்து, அவங்க என்ன சொல்லணும்னு நீங்க எப்படி அறிக்கை மாதிரியே படிக்கிறீங்களே சார்?
பாஜக கருத்தோட ஒத்து போறாரு அவரு.
அம்மா, இது அதிமுகவுடைய கருத்துமா? அது அதிமுகவுடைய கொள்கையிலிருந்து அல்ல.
பாஜக கருத்தை நீங்க என்டாஸ் பண்றீங்க.
அதிமுகவுடைய கொள்கைகளை சித்தாந்தங்களை தனி அரசு உள்வாங்கி இருக்கிற பத்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இரட்டை இலை சின்னத்தில் வென்று ஒரு தமிழ் இனத்தினுடைய திராவிட இனத்தினுடைய அந்த சித்தா அந்த அந்த கட்சி அந்த சின்னத்தில் மக்களுக்கு பிரதிநிதியாகவும் நான் அரசியலில் பயணித்த அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழுவிலோ பொதுக்குழுவிலோ பொதுக்கூட்டங்களிலோ எங்காவது இந்து மதத்தை உயர்வாக பிற சகோதர ம மதங்களுக்கு எதிராக எங்காவது ஒரு வார்த்தை, ஒரு தீர்மானம், ஒரு அறிக்கை எங்காவது காட்ட முடியுமா? எங்க புரட்சி கவிதாசன் ஐயாவை கேட்கிறேன், அல்லது எங்க குமாரன் ஐயாவை கூட கேட்கிறேன். நடுநிலையா இருக்கிற குமார குமாரையாவே அதை மறுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களை பிரித்து பெரும்பான்மை சிறுபான்மை என்று எந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அந்த நாடு அமைதியாக ஒரு நவீன அரசியல் சமூகமாக, ஒரு வளர்ந்த முன்னேறிய நாடாக அந்த நாட்டை, அந்த அரசை நிர்வகிக்கவே முடியாதுங்கிறது உலக அறிந்த விஷயம். அது இப்ப இன்னைக்கு இங்கிலாந்தில் பிரதம அமைச்சர் இருக்கிறார். எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்தியாவுடைய பூர்வகுடி. எந்த மதத்தை சேர்ந்தவர்? இந்து மதத்தை சேர்ந்தவர். தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு கிறிஸ்தவர்கள் வாழுகிற ஐரோ ஐரோப்பாவினுடைய உலகத்தை ஆண்ட இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றத்தினுடைய பிரதம அமைச்சராக ஒரு இந்து ரிஷி சுனக் இருக்கிறாரு. அங்க பூஜை செய்யறாங்க, கிறிஸ்துவ அங்க தீபாவளி கொண்டாடுறாங்க, ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. அங்க இருக்கிற இங்கிலாந்துல இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு கிறிஸ்தவர்கள் ஐயையோ இங்க இந்து வந்துட்டான், இந்து இங்க எப்படி வந்து பிரதமராகலாம் ஒரு கிறிஸ்தவன் சொன்னானாங்க. இவங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க எல்லாம் சொன்னீங்களே வெள்ளைக்காரன் தான் இங்க நம்மளை வந்து, நான் வெள்ளைக்காரன் தான் நம்மளையெல்லாம் கெடுத்து போட்டான், வெள்ளைக்காரன் தான் இந்த மதத்தை எல்லாம் அழிச்சிட்டான்னு சொன்னீங்களே, எந்த வெள்ளைக்காரன் எந்த கிறிஸ்தவன் அங்க போய் ரிஷி சுனக்குங்கிற இந்து இங்கிலாந்து கிறிஸ்தவ நாட்டுக்கு பிரதமராக இருக்காருல்ல?
சார் இந்துத்துவா, அதுதான் இந்துத்துவா, அதுதான் இந்துத்துவா.
அப்ப உங்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்ன தமிழனுங்க நீங்க. புரட்சி கவிதாசன் ஐயா, எங்க குமாரன் ஐயாவெல்லாம் கூட இன்னைக்கு லண்டன் போயிட்டு வந்தாரு, ஜெர்மன், கனடாவில், அமெரிக்காவில இருந்து பேசுறாரு. அங்க எல்லாம் யாராவது மதத்தின் பெயரால வளர்ந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல ஒருத்த மதத்தை பாக்குறானா? நீங்க இந்து வேண்டாம் கிறிஸ்து, மனுஷன் தான் அங்க பாப்பான், அறிவு தான் அங்க ஆட்சி ஆளும், மதம் அங்க ஆளவே ஆளாது.
பேசலாம்.
மதத்தையெல்லாம் அங்க ஒழிச்சாங்க, மடாதிபதிகளை எல்லாம் ஒழிச்சு பிரெஞ்சு புரட்சி எங்கிருந்து வந்துச்சு?